வணக்கம். சில குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா, அவங்க சாப்பாடு டேபிளுக்கு வர்றதுக்கே ரொம்ப பயப்படலாம். ரொம்ப நர்வஸ் ஆவாங்க, டென்ஷன் ஆவாங்க, அங்கிருந்து ஓடுறதுக்கு பார்ப்பாங்க. இல்லை நம்ம சாப்பாடு ஊட்டி விட முயற்சி பண்ணும்போது சாப்பாடை பார்த்தாலே அவங்களுக்கு கொமட்டும். இல்லை வாயில சாப்பாடு ரெண்டு சைட்லையும் அதக்கிக்கிட்டு அதை மெல்லாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. அதையும் மீறி நம்ம சாப்பாடு கொஞ்சம் கொடுத்தோன்னா அதை துப்பிட்டு சாப்பாடு வேண்டான்னு அடம் பண்ணுவாங்க. இதெல்லாம் சாப்பாடு வேண்டான்னு குழந்தைங்க பிடிக்கிற அடம் கிடையாது, அது பிக்கி ஈட்டிங் கிடையாது. பெரும்பாலான சமயங்களில் இந்த சின்ன சின்ன அறிகுறிகள் ஒரு பெரிய சென்சரி
பிரச்சனையா இல்லை சென்சரி பேஸ்ட் ஸ்வாலோயிங் டிஃபிகல்ட்டிஸாக இருக்கலாம்.
சொன்னால் நம்ப மாட்டீங்க. நம்ம சாப்பிடும்போது நம்ம 5 சென்சஸும் நல்லா வேலை செய்யணும். அப்போ தான் வந்து சாப்பிட்ற சாப்பாடோட ப்ராசஸ் வந்து ஒழுங்காக நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்க்குறது விஷன் வந்து சாப்பாடு பிளேட்டில் வந்த உடனே நம்ம முதல்ல சாப்பாடை பார்க்குறோம். பார்த்த உடனே பக்கத்தில் வந்த உடனே இன்னொன்று சாப்பாடோட ஸ்மெல்லும் நம்ம நாசிக்கு போகுது. ஸோ நம்ம சாப்பாடை ஸ்மெல் பண்ணுறோம். இந்த ரெண்டு சென்சேஷன் வந்த உடனே நம்ம பிரெயின் ரெடி ஆகுது, சிக்னல் கொடுக்குது மீதி இருக்கிற தசைங்களுக்கு, ஓகே இது சாப்பாடு மாதிரி இருக்குது, சாப்பாடு ஸ்மெல் தான், ஸோ நீங்கள் சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆகுங்கன்னு சொல்லி நம்ம மூளை வந்து நம்ம இருக்கிற தசைங்களுக்கெல்லாம் சிக்னல் கொடுக்குது. அடுத்து என்ன பண்ணுறோம், சாப்பாடை வந்து கையில் தொட்டு பார்க்குறோம், எடுக்கிறோம். எடுக்க போகும்போது சாப்பாடோட டெம்பரேச்சர் தெரியுது, ரொம்ப கோல்டாக இருக்கா, ஓ அப்போ கொஞ்ச நேரம் வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்லான்னு தோணும். ரொம்ப சூடாக இருக்கா, சூடாக இருந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஊதுவோம் சாப்பாடு கொஞ்சம் சூட்டை குறைக்கிறதுக்கு. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்மளோட டாக்டைல் சென்சேஷன், தொட்டு பார்க்குற டச் சென்சேஷன் ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் சாப்பாடை எடுத்துட்டு அது கரெக்ட் டெம்பரேச்சர் ஆனோன்னா வாயில் வைக்கிறோம். வாயில் வைக்கும்போது நம்மளோட டேஸ்ட் பட்ஸ் எல்லாம் வேலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சாப்பாடு காரமாக இருக்கலாம் சில குழந்தைங்களுக்கு, இல்லை ஸ்வீட்டாக இருக்கலாம். அது எப்படி இருக்குன்னு அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்வாலோ ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த 5 சென்சஸும் ஒழுங்காக இருந்தால் தான் நம்ம சாப்பாட்டோட வேலை நடக்கலாம். சில குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த சென்சஸ் வந்து ரொம்ப ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி இருக்கலாம், ரொம்ப ஹைட்டண்டாக இருக்கலாம். நம்ம தொடு உணர்ச்சி நமக்கு மிதமாக இருக்கிறது சில பேருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அதே மாதிரி டேஸ்ட் வைஸ் சில பேருக்கு ரொம்ப மைல்டாக காரமாக இருக்கிறது சில பேருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அவங்களால தாங்க முடியாது, ஐயோ இந்த காரம் என்னால் சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறத பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி சென்சேஷனை ஒரே டேஸ்ட் பட் நம்ம எப்படி பர்சீவ் பண்ணுறோங்கிறது ஆளால் பொறுத்து மாறுபடும். சில குழந்தைங்களுக்கு டெவலப்மெண்டல் பீரியடில் இந்த சென்சேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கலாம். அதனால தான் பார்த்தோன்னா கேகிங் வருது, கொமட்டிட்டு வருது, ஸ்மெல் ஸ்ட்ராங்காக இருக்குது, பக்கத்தில் போனோன்னே அது கொமட்டல் வருது. ஸோ அந்த மாதிரி சென்சேஷன் வந்து நம்ம பேலன்ஸ் பண்ண குழந்தைங்களுக்கு ட்ரெயின் பண்ணும்போது இந்த சாப்பாடு பிரச்சனையும் தீந்துரும்.
ஸோ இந்த 5 சென்சேஷனை ஒழுங்காக வேலை பண்ணாதான் நம்ம பிரெயின் வந்து நம்ம தசைங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சிக்னல் கொடுக்கும். அப்படி சரியாக வேலை பண்ணலைன்னா சாப்பாடு வந்து வீட்டில் கிடக்கிற ஒரு பொம்மை மாதிரி தான். அதுவும் பசங்களுக்கு வாயில் போட்டாலும் அதோட எந்த உணர்ச்சியும் இல்லாமல் அப்படியே வச்சுருப்பாங்க, இல்லைன்னா துப்பிடுறாங்க. ஸோ நம்ம வந்து இதெல்லாம் அறிகுறிகள்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீட்டில் நம்ம என்ன செய்யலாம், குழந்தைங்கள வந்து இது இது இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குன்னு புரியுது. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம எப்படி சாப்பாடை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணி கம்ஃபர்டபுள் ஆக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சென்சரி வார்ம் அப்ஸ் கொடுக்கலாம். என்ன பண்ணலான்னா, அந்த வைப்ரேட்டிங் ப்ரஷ் எல்லாம் இருக்கும் சில சமயம், நம்ம அது வாயில் வச்சு விளையாட வச்சோன்னா பசங்களோட சென்சேஷன் கொஞ்சம் குறையும். இல்லை கோல்ட் ஸ்பூன், ஐஸில் ஸ்பூன் வச்சுட்டு வாயில் வைக்கிறதுக்கு விளையாட்டு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் சென்சேஷனை பேலன்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். இல்லை நம்ம ஓரல் சென்சரி டாய்ஸ் இருக்குது, நீங்கள் உங்கள் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் கிட்டேயோ இதில் பார்த்தீங்கன்னா அமேசானில் கூட வாங்கலாம். அந்த மாதிரி வச்சு வாயில் வச்சுட்டு அந்த சென்சேஷனை பழக்கிறதுக்கு, வாய் கொஞ்சம் பழகிறதுக்கு இருந்தால் அந்த நரம்புங்களோட உணர்ச்சிகள்லாம் கொஞ்சம் கம்மியாச்சுன்னா பசங்க கம்ஃபர்டபுளாக சாப்பாடை வாயில் வைப்பாங்க. இன்னொன்று, பசங்க உட்காரும்போது ப்ராப்பர் சீட்டிங் இருக்கணும். ரொம்ப வளைஞ்சுக்கிட்டோ இப்படி திரும்பிக்கிட்டோ ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது சாப்பாடு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து ஃபோக்கஸ், நான் சொன்ன மாதிரி திருப்பியும் சாப்பிட்றதுல வர முடியாது. அவங்க ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க, ஃபோக்கஸ் வேறு எங்கேயாவது இருக்கும், சாப்பாடு வந்து சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் அழகாக டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு டேபிளில் குழந்தை கம்ஃபர்டபுளாக கால் வந்து கீழே பட்டுட்டு இருக்கிற மாதிரி சின்ன சேரோ இல்லை டேபிளில் ஒரு பூஸ்டர் சீட்டோ வாங்கி வச்சுட்டு கம்ஃபர்டபுளாக முதல்ல உட்காந்துருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கும்போது நீங்கள் முதல்ல சில குழந்தைங்க வந்து ரொம்ப மெல்றதுக்கு கடினமாக இருக்கிற பொருட்களை அவாய்ட் பண்ணலாம். இல்லை சில சாப்பாடு ஐட்டம்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணலாம். அந்த டெக்ஸ்சர் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம் வாயில் வைக்கிறதுக்கு. அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்காதீங்க. எந்த டெக்ஸ்சரில் கம்ஃபர்டபுளாக இருக்காங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் பியூரேட் ஃபுட்லேருந்து சாப்பிடுங்க. அந்த யோகட் டெக்ஸ்சரில் இருக்கு இல்லைங்களா, தயிர் மாதிரி சாஃப்டாக இருக்கிற டெக்ஸ்சரில் இருந்து கொஞ்சமாக சாஃப்ட் சாலிட்ஸ்க்கு போங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கடினமாக இருக்கிறது குழந்தை அதை பழக்கி கம்ஃபர்டபுள் ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு போங்க. நான் இந்த பிக்சரில் சொல்லியிருக்கேன், இது பியூரேட் ஃபுட்லேருந்து சாஃப்ட் சாலிட்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் கடைசியாக மெல்றது கஷ்டமாக இருக்கிற சாப்பாடுக்கு போகும்போது அந்த நரம்புகள் எல்லாம் அந்த சாஃப்ட் இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி கஷ்டமாக இருக்கிற சாப்பாடு வரைக்கும் டாலரேட் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். ஸோ இன்னொரு டிப் என்னென்னா, சாப்பாடு சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக குட்டியாக தட்டில் அதே சாப்பாடை போட்டுட்டு குழந்தைங்கள அந்த சாப்பாடில் விளையாட விடுங்க. சாப்பாடு வெட்டி ஆகுதுன்னு கிடையாது, குழந்தைங்க அதை தொட்டு பார்க்குறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க, ஸ்மெல் பண்ணி பார்ப்பாங்க.
மெஸ்ஸியாக பண்ணுவாங்க, பண்ண விட்டுருங்க. ஏன்னா அது கையில் தொடுறதுலேருந்து அந்த உணர்ச்சிகளை வந்து பசங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அது உதவி பண்ணும். ஸோ கொஞ்ச நேரம் விளையாட விட்டுருங்க. விளையாடிட்டு அதுக்கப்புறம் அதை தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஓகே நம்ம சாப்பிட்லாமான்னு வேறொரு தட்டில் ஃப்ரெஷ்ஷாக அதே சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று, பேரண்ட்ஸ் அவங்க கூட உட்காந்து அதே சாப்பாடை சாப்பிட்றது. பக்கத்தில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு உருளைக்கிழங்கு கொடுக்குறோன்னா அவங்களுக்கு ஒரு தட்டில் வச்சுட்டு நம்மளும் பக்கத்தில் உட்காந்து இதோ நானும் சாப்பிட்றேன் பாருன்னு பக்கத்தில் உட்காந்து மெதுவாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா குழந்தைங்களுக்கு அது ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். ஓகே அவங்க சாப்பிட்றாங்க, நம்ம இதை சாப்பிட்றதுல தப்பில்லை, நம்பி சாப்பிட்லான்னு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும் இருக்கிறதுக்கு. இது சாப்பாடு நேரம் தவிர்த்து மற்ற நேரத்தில் இந்த சென்சரி பிளே ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் பண்ணிங்களா, நிறைய வீடியோஸ் இருக்கும், யூடியூப் வீடியோஸ் இருக்கும், நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஷேவிங் க்ரீமில் விளையாட ஓடுறது, சாண்டில் விளையாட ஓடுறதுன்னு அப்படின்னு டிஃப்ரெண்ட் டெக்ஸ்சர் இருக்கிற இதை தொட்டு விளையாடுறதுக்கு பண்ணிங்கன்னா அவங்களோட உணர்ச்சிகள்லாம் பழக்கத்துக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அந்த உணர்ச்சிகள் ரொம்ப ஹைட்டண்டாக இருக்கிறது, ரொம்ப அதிகப்படியாக இருக்கிறது தொட்டு தொட்டு பழகும்போது அது வந்து சரியாயிரும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு நினைக்கிறேன். இதை கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 வாரம் டு 1 மாதம் இது கொடுத்தாச்சு, கொஞ்சமாவது முன்னேற்றம் இருந்ததுன்னா வெல் அண்ட் குட், அதையே கண்டினியூ பண்ணுங்கள். அப்படியும் இல்லை குழந்தை சாப்பிட மாட்டேங்குது, ரொம்ப அடம் பண்ணுது, சாப்பாடெல்லாம் வாயில் வெளியில் துப்பிடுறாங்க, வெயிட் ஏற மாட்டேங்குது அப்படின்னு ஒரு கன்சர்ன் வர ஸ்டேஜுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு ஸ்பீச் லாங்குவேஜ் பெத்தாலஜிஸ்ட்டை பாருங்கள். இல்லை சென்சரி இன்புட்க்கு வேணும்னா நீங்கள் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் கூட பார்க்கலாம், அவங்களும் அதில் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பாருங்கள். இல்லை நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, உங்களுக்கு யார்கிட்ட ஹெல்ப் வேணும்னு சொன்னீங்கன்னா will try to help. I hope this video is useful to at least some of you. உங்களுக்கு இந்த மாதிரி சேஃப் ஸ்வாலோ ஸ்ட்ராட்டஜிஸ் இல்லை ஃபீடிங் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் இதே மாதிரி இன்னும் பயனுள்ள வீடியோக்களோட உங்களோட வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.